வணக்கங்க. Monisha Girisha சேனலில் நீங்கள் இப்போ பார்க்க போகிறது முருகன் வள்ளி திருமணம் நிகழ்ச்சி தாங்க. அதாவது மாப்பிள்ளை அழைப்பு. இது வந்து பாருங்கள், நைட்டு இரவு பதினொன்று முப்பதுக்கு இந்த மாப்பிள்ளை அழைப்பு நடக்குது திருத்தணியில். இங்கே வரிசை தட்டு பாருங்களேன், எல்லா பழ வகைகளும் இருக்கும். இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா தேனும் திணை மாவுங்க. அதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திணை மாவுன்னு சொல்கிறது. அப்புறம் இது வந்து திருத்தணியில் ம முருகன் வந்து வள்ளி மலையிலேருந்து வள்ளியை சிறை எடுத்துன்னு வந்து திருத்தணியில் திருமணம் செய்தார். அதுதாங்க இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடந்தது. என்ன இப் இது வந்து எப்படின்னா, இங்கேருந்து வரிசை தட்டு, அதாவது வள்ளியை வளர்த்தவங்க வந்து மலைவாழ் மக்கள். அதனால் அவங்க தான் வந்து பெண் வீட்டு சார்பாக இந்த சீர்வரிசையை வந்து மாப்பிள்ளை அழைப்புக்கு வச்சு மாப்பிள்ளையை அழைக்கிறாங்க. அது போல தாங்க இது வந்து திருத்தணியில் மலையடி வாரத்தில் படவேட்டம்மன் கோவில்னு இருக்குது. அங்கே ஆரம்பிப்பாங்கங்க. அங்கே ஆரம்பித்து இதை வந்து இது வரிசை தட்டெலாம் வச்சு எடுத்துகிட்டு மலை ஏறுவாங்க. மலை ஏறி இரவு முருகர் வந்து மலைக்கு பின்புறம் ஒரு வள்ளி மண்டபம் இருக்குங்க. அந்த வள்ளி மண்டபத்தில் வள்ளியை வந்து சிறை எடுத்து வர மாதிரி பண் செய்து அங்கே வந்து ம கோயிலில் ஒரு தி வள்ளி விடியற் காலையில் ஒரு மூணு மணி வரைக்கும் நடக்குங்க இது. திருமணம் செய்வாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. வருஷத்தில் ஒரு முறை இது நடக்கிறது. முருகன் திருமணம் அன்னைக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்க்கலாங்க.
யூடியூப்ல ராப்பாத்தாவனு
ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த நிகழ்ச்சி. இதில் இன்னொரு விஷயம் இது பாருங்க, இது வந்து அவங்களோட பூர்வீக மேளங்க இது. அதாவது பரம்பரையாக இந்த மேளத்தை தான் அந்த மலை மலை மலைவாழ் மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதோட இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, வித்தியாசமாக இருக்கும். அதை கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, ஊர்வலம் வந்து இப்போ வந்து வரிசை வந்து வச்சுட்டு மலை ஏறுறதுக்காக எல்லாரும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு முறை வந்தீங்கன்னா இரவு வந்து தங்கி இந்த திருமணத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். எந்த பிரச்சனைகளும் இருக்காதுங்க. அதாவது ஒரு தெய்வ திருமணத்தை வந்து நாம் நேரில் அந்த அப்போ பார்க்க முடியலனாலும் இப்போ அதை வந்து நாம் பார்க்குறோம். அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரிங்க இது. இது வந்து இப்போ நாங்களே கூட இதை பாருங்கள், நான் கீழே இருந்து தான் இந்த வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு போடுறேன். இதுக்கப்புறம் நான் வந்து மலை ஏறி போய் திருமணத்தை பார்க்கலைங்க. இந்த மாப்பிள்ளை அழைப்பு வரைக்கும் நான் எடுத்து போடுறேங்க. இதை பாருங்கள். நீங்கள் அடுத்த வருஷம் எல்லாரும் வந்து இந்த திருமணத்தில் கலந்துக்கோங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். நான் நாங்கள் இங்கேயே இருந்தாலும் என்னால் இன்றைக்கி போய் பார்க்க முடியல. பார்க்குறவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக நல்லா நிம்மதியாக இருக்கணும். அதுதான் வந்து முருகனோட அருளுங்க. வ முருகனும் வள்ளியும் தம்பதி சமேதராக நமக்கு வந்து காட்சி அளிப்பாங்க. இதில் கலந்துக்கிட்டால் இதை வந்து எல்லோரும் தவறாமல் வந்து பாருங்கள்.
கிட்டவே தெரியலையே ஒண்ணுமே.
இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் இங்கே திருத்தணியில் தாங்க உண்மையாகவே முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்தது. அதனால் இது இதுதான் வந்து உண்மையாகவே இது வந்து இது உண்மையான நிஜமான திருமணம் இது. இதை நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாரும் வருவீங்க அப்படின்ற நம்பிக்கை. இந்த வரிசை தட்டுக்கெல்லாம் வந்து செலவெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்ச பண உதவி.